தொண்டர்கள் அனைவரும் இன்று ஒவ்வொரு வீடாக ஏறி ஏறி இறங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமாமா? நம்மளும் இன்னொரு பீகார் மாதிரி எப்படி அங்க கொடுமையெல்லாம் நடந்திருக்கோம், எப்படி ஒட்டுமொத்த அங்க மக்களிடமிருந்து அவர்களது வாக்குரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டிருக்கிறதோ அப்படி உங்கள் வாக்குரிமை போகக்கூடாது என்பதற்காக மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள், கழக தலைவர் அவர்களும், நமது இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இரண்டு பேரும் இட்ட கட்டளையின் பேரில் எஸ் ஐ ஆர் எதிர்த்து நாம் களத்தில் போராடுகிறோம். இருந்தாலும் அதே நேரத்தில் இவன் பாட்டு முட்டி மோதி போயிட்டே இருக்கான். எலெக்ஷன் கமிஷன் பாட்டு நான் செஞ்சே தீரும்னு போயிட்டே இருக்கான். அவங்களை தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் போனாலும் எலெக்ஷன் கமிஷன் எதிர்த்து நீங்க ஒன்னுத்தையும் செய்ய பெருசா செய்ய முடியாது. எனவே தான் நாம் அங்கே சட்ட போராட்டத்துல நாங்க எப்படி இருந்தாலும் ஒரு நம்பிக்கை வச்சு சுப்ரீம் கோர்ட் மேல நம்பிக்கை வச்சு போராடுகிறோம். ஆனால் இருந்தாலும் அதே நேரத்தில் இங்கே களத்தில் இந்த எஸ் ஐ ஆர் என்ற ஒரு ஒரு கொடிய ஒரு முயற்சியில் நமது வாக்கு உரிமைகளை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஒன்றிய பாஜக அரசு செய்யும் இந்த பணியில் இங்கே இங்கே இருக்கும் நமது நமக்கு வாய்ச்ச அற்புதமான எதிர்கட்சி, அவர்களுக்கு அடிமையாக இருக்கும் அந்த எதிர்கட்சி அவர்களோடு சேர்ந்து இப்படி ஒரு கொடுமையை செய்கிறேன் என்பது உண்மையாகவே மனதுக்கு ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. ஆனால் நான் இங்கே இருக்கும் அதிமுக நண்பர்களுக்கும் நான் சொல்கிறேன், உங்களது வாக்குரிமையை மீட்க போவது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நீங்கள் மனதில் ஏற்றுக் கொள்ள வேண்டும். திமுக தொண்டர்கள் உங்களது வாக்குரிமையையும் சேர்த்து நிச்சயமாக மீட்டு தருவார்கள், காப்பாற்றி தருவார்கள். எனவே தயவு கூர்ந்து வீட்டுக்கு படிவம் கொண்டு வந்து கொடுக்கும் போதும் அது சரியா ஃபில் பண்ணணும். அதற்கப்புறம் நீங்க பாட்டுக்கு ஏனா தானான்னு அது பாட்டுக்கு எழுதி அமைச்சிடாதீங்க. எங்க தொண்டர்கள் அலை எல்லா இடத்துலயும் வராங்க. நீங்க எந்த இயக்கத்துல இருந்தாலும் பரவாயில்ல, தயவு கூர்ந்து மனசுல ஏத்திக்கோங்க. இது இது நம்ம திமுக தமிழ்நாட்டுக்காக பண்ற விஷயம், இந்தியாவுக்காக பண்ற விஷயம். ஏன் இந்தியாவுக்காக பண்றோம்னா, தமிழ்நாட்டுல ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டால் தான் இந்தியாவில் ஜனநாயகம் தொடர்ந்து நிலைநிறுத்தப்படும் என்ற அந்த உறுதி எல்லா எதிர்கட்சி நபர்களும் இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் நன்றாக தெரியும், பாஜகவுக்கும் தெரியும். ஆகையால் தான் இங்கே வந்து நாம எப்படியாவது இந்த ஆட்சிக்கு ஏதாவது களங்கம் உண்டாக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். நமது முதலமைச்சர் அதை விடமாட்டார். உங்களது வாக்குகளை எந்த, மீண்டும் மீண்டும் சொல்றேன், எந்த இயக்கத்தில் இருந்தாலும் உங்களது வாக்குகளை பாதுகாக்கக்கூடிய ஒரே தலைவர் மு க ஸ்டாலின் எனும் நமது மாபெரும் திராவிட நாயகன் அவர்கள் மட்டுமே. அவர்கள் வழியில் செல்லும் நாங்கள் அதை செய்வோம்.